கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு பார்த்துக் கொள்வார் ஊழியம் எப்படி தொடங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் கீழச்சடமான் குளத்தில் பிறந்தவர் சகோதரர் டென்னிஸ் ராஜா. தனது பத்தொன்பதாம் வயதில் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டது முதல் மிஷனரி ஊழியங்களுடன் பகுதி நேரமாக ஊழியம் செய்தார். தனது கிராமங்களை சுற்றியுள்ள கிராமங்களில் இயேசுவை அறியாத பிள்ளைகள் மத்தியில் சிறுவர் ஊழியங்களை தொடங்கினார். வாலிபர்கள் மத்தியில் ஊழியங்களை செய்தார். அதன் விளைவாய் இதுவரை ஏழு வாலிபர்கள் முழு நேர ஊழியர்களாக வெவ்வேறான மிஷனரி ஸ்தாபனங்களிலே ஊழியம் செய்கிறார்கள். தனது இருபத்தி ஐந்து வயதில் தனது கட்டிட வேலையை விட்டுவிட்டு முழு நேரமாக விஸ்வவாணி ஊழியத்தில் இணைந்தார். பத்து வருடங்கள் மிஷனரி தரிசனம் பெற்று தனது தனிப்பட்ட அழைப்பை அறிந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி Pollachi யை மையமாக வைத்து தனது ஊழியத்தை தொடங்க தேவன் கிருபை செய்தார். ஊழியத்தின் தரிசனங்கள்: பார்வையற்றோர்கள், மாற்றுத்திறனாளிகள், பெற்றோரால் கைவிடப்பட்ட குழந்தைகள், பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியோர்கள் ஆகியோருக்கு காணிக்கையாக பொருட்களை கொடுத்து தாங்க முன்வாருங்கள். மிஷனரிகள் இந்திய தேசத்திலே சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது பொருட்களை கொடுத்து சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். நீங்களும் சுவிசேஷத்தை அறிவிக்க முன்வாருங்கள். உத்தரப்பிரதேஷ், உத்தரகாண்ட், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களுக்கு மிஷனரிகளை அனுப்ப முன்வாருங்கள். என் தேசம் என் பங்கு. ஜெபிப்போம், கொடுப்போம், செயல்படுவோம். ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.